நாம் மற்றவர்களை சந்திக்கும் பொழுதோ அல்லது ஒரு சூழ்நிலை உருவாகும் பொழுதோ நம்முடைய அறிவிற்கேற்றியபடியெல்லாம் ஒவ்வொன்றையும் தீர்மானிக்கிறோம், ஒவ்வொன்றையும் புரிந்து கொள்கிறோம். நாம் ஒன்றை புரிந்து கொள்வதோ அறிந்து கொள்வதோ எதை பொறுத்து இருக்கும்? நம்முடைய சுபாவத்தை பொறுத்திருக்கும், நம்முடைய மூளையினுடைய அந்த ஆற்றலை பொறுத்திருக்கும். ஆக ஒன்றை நாம் கெட்டதாகவும் புரிந்து கொள்ளலாம், நல்லதாகவும் புரிந்து கொள்ளலாம். மூளையின் ஆற்றல் மட்டும் போராது, நம்முடைய சுபாவம் அதில் தலை தூக்கி நிற்கிறது. நாம் பார்க்கும் ஒவ்வொரு காட்சியும் நல்லதா கெட்டதா என்பதை நம்முடைய சுபாவமும் சேர்ந்து மூளையால் தீர்மானிக்கப்படுகிறது என்று எல்லோருக்கும் தெரியும்.